கோழி குஞ்சுகள் வேகமாக எடை போடுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் என்ன பண்ணுறேன்னா, சாதம், கம்பு, கொஞ்சம் புண்ணாக்கு சேர்த்துக்கிட்டு அதை நல்லா பிசைஞ்சி கோழிகளுக்கு வந்து வச்சோம் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக வந்து கோழிகள் ஆரோக்கியமாக வளரும். சாதம் சாப்பிட்றதுனால கோழி குஞ்சுகள் கொஞ்சம் வேகமாக வந்து எடை கூடும். இந்த உணவில் வந்து போதுமான அளவு கார்போஹைட்ரேட், மாவுச்சத்து எல்லாமே கிடைக்கிறதுனால கோழிகளுக்கு செரிமானம் கொஞ்சம் வேகமாகவும் நடைபெறும். அது மாதிரி இதை தினமும் காலையில் சாயந்தரம்னு ரெண்டு டைம் வைங்க. நான் அப்படி தான் என்னோடய கோழிகளுக்கு வந்து வச்சிட்ருக்கேன். இது வந்து இது ஈஸியாகவே நம்ம வீட்டில் கிடைக்க நம்ம வீட்டில் மீந்து போன சாப்பாடை வச்சு கூட நம்ம அழகாக காலையில் கொஞ்சம் சாப்பாடில் பிசைஞ்சி இந்த மாதிரி வச்சுட்டு வந்தோம்னா நல்லா கோழிகள் கோழிகள் வந்து ஆரோக்கியமாக வந்து வளரும். இது வந்து நமக்கு செலவு வந்து கட்டுப்படுத்துது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அரிசியாக போடும்போது வர்ற சாப்பாடை விட சாதமாக போடுறப்ப கொஞ்சம் அதிகப்படியாகவே நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கோழிகள் ரொம்பவே விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம வீட்டில் கோழி வளர்க்குறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் எளிய முறையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் மீந்து போன சாப்பாடை போட்டு போட்டுக்கலாம். அது கூட நம்ம வந்து மாவு இல்லை ஏதாவது புண்ணாக்கு, தவிடு, கோதுமை மாவு அந்த மாதிரி கூட கலந்து கோழிகளுக்கு வச்சோன்னா கோழிகள் கொஞ்சம் வ வளர்ச்சி வந்து வேகமாக இருக்கும். வீட்டில் வந்து கோழி வளர்க்குறவங்களுக்கு அது மாதிரி மேய்ச்சல் முறையில் வளர்க்காம அடைச்சி போட்டு வளர்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி சில மெத்தட் மெத்தடு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி என்ன பண்ணலான்னா கம்பு கம்பு அதுக்கப்புறம் மக்காச்சோளம், கேழ்வரகு கிடச்சா அது வச்சுக்கலாம். குருணை, அரிசி குருணை, கோதுமை குருணை இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அது மாதிரி நம்ம வீட்டில் பருப்பு இந்த இந்த பருப்பு இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அதை வந்து பவுட்ரு பண்ணி அதையும் வந்து சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா நல்லா அதுக்கு தேவையான ப்ரோட்டீன் வந்து கிடைக்கும். என்ன தான் ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் இந்த மாதிரி எதையாச்சும் ஒன்று வளர்த்தா தான் கொஞ்சம் மனசு சந்தோஷமாகவும் ஆசையாகவும் இருக்கும். நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். Thank you.